அப்புறம் என்னங்க, சட்டு புட்டுன்னு அறிவிக்க வேண்டியதானே. எவன் கேட்க போறான் கேனப்பைய ஊர்ல? அதான் அமைச்சரே சொல்லிட்டாரு, ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் தான் துணை முதல்வர் சொல்லணும்னு. எல்லாம் சொல்லி கொடுத்து சொல்றதா, இப்பயே ஒத்திகை எல்லாம் பாத்துக்கிறதா. அன்னைக்கு முதல்வர் சொல்லலையா, ரிப்போர்ட்டரை விட்டு கேட்க சொல்லி வழுக்கல பழுக்கல அப்படின்னு எழுதி கொடுத்த டைலாக்க சொல்லி விட்டு போலையா, அது மாதிரி தான். ஆனா கொத்தடிமைகளுக்கு தான் கொண்டாட்டம் போங்க. ஏதாவது இந்த இருநூறு ரூபாய் ஏதாவது வசதி கொடுப்பீங்களா? ஏன்னா எத்தனை பொய்ய புரிட்டு கிடக்குறானுங்க. இதுக்கப்புறம் துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாருன்னா அதுக்கப்புறம் வேற முட்டு கொடுக்கணும். ஆனா பாருங்க, இந்த பதவியேற்பு நடந்துருச்சுன்னா அதுல இருந்து ஒரு பத்து நாளைக்கு ரோட்ல சைட்ல வைக்க முடியாது. ஆகாச புழுகரை கொண்டு வந்து நிறுத்திக்கிட்டு அரூர் சோழனேன்னு சொல்லுவீங்க, தமிழ புதல்வரேன்னு சொல்லுவீங்க. சரி, தமிழுக்கும் இவருக்கு என்னையா சம்பந்தம்னு கேட்டா பதில் சொல்ல மாட்டீங்க. சரி, உதயநிதியோட நிறுத்திப்பீங்களா? இல்ல ரெண்டு துணை முதலமைச்சர் கொடுத்த துரைமுருகனுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கு? துரைமுருகனுக்கு வாய்ப்பு இருக்கிறது கடினம் தான். ஏன்னா உதயநிதி அவர்கள் மாதிரி சாதிச்சிருந்தா துரைமுருகனுக்கு வாய்ப்பு இருக்கும். அவர் என்ன ஒரு பத்து பதினஞ்சு தடவை எம்எல்ஏவா இருந்திருக்கிறாரு, இந்த கட்சிக்காக அந்த கட்சிக்காக ஏதோ பாடுபட்டு இருக்கிறாரு, அப்புறம் ஏதோ அமைச்சராக இருந்திருக்கிறாரு. எம்ஜிஆர் கூட்டம் போகாம திமுகவையே இந்த வன்னியர்கள் எல்லாம் ஏமாத்தி வளர்த்து விட்டாரு. அதை தாண்டி என்ன பண்ணாரு? உதயநிதி மாதிரி ஏதாவது திரையுலக கலைஞர் அவர்னு சாதிச்சிருக்கிறாரா? இல்லையே. துரைமுருகனுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது கடினம் தான் நினைக்கிறேன். ஏன்னா துரைமுருகனை வண்ட வண்டியா கேள்வி கேட்ட குடியாத்தம் குமரனை நீக்கிற மாதிரி நீக்கி அந்த குடியாத்தம் குமரனுக்கு ஒரு ஆபத்துன்னொன்ன அவங்க கட்சி எம்எல்ஏவே வச்சு காபந்து பண்றாங்க. அதுதான் துரைமுருகனுக்கு அவர்கள் கொடுக்கிற மதிப்பு. இந்த லட்சணத்துல எங்க அவங்க துரை துரைமுருகன் கொடுக்க போறாங்க? ஆனா இந்த நேரத்துல என் கண்ணுல ஒரு கொத்தடிமை சிக்கவே மாட்டேன்றான். இந்த சமூக வலைதளங்கள் எப்ப பார்த்தாலும் சொல்லுவான், வேதமா சொல்லுவான், டாக்டர் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல என்ன சொல்றாரு? நான் சட்டமன்றத்திற்குள்ளாரவோ பாராளுமன்றத்திற்குள்ளாரவோ நுழைய மாட்டேன், எந்த ஒரு அரசு பதவியும் வைக்க மாட்டேன்னு சொன்னாரு. பாருங்க, அவருடைய பையனை மத்திய அமைச்சர் ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னார். மு க ஸ்டாலின் என்ன தெரியுமா சொன்னாரு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயா பதினாறுலயே தெரியல, இதோ சிதம்பரத்துலதான், என்னை தவிர என் மகனோ எனது மகளோ யாரும் அரசியலுக்கே வரமாட்டாங்கன்னு உதயநிதி இப்ப சொன்னாருங்க. உதயநிதி மு க ஸ்டாலின். உதயநிதி மட்டும் என்ன, எதையாவது படம் ப்ரமோஷன் போயிட்டா எனக்கும் அரசியலுக்கும் ரொம்ப தூரங்க, அதனால நம்மளுக்குலாம் வாய்ப்பு இல்லைங்க. எப்ப ஒரு தூரம்னு சொன்னாரோ அடுத்த ஒரு ஆறு மாசத்துக்குள்ளார இளைஞரணி செயலாளர், அடுத்து எம்எல்ஏ, அடுத்து அமைச்சர், அடுத்து துணை முதலமைச்சர், அடுத்து துணை முதலமைச்சர். எங்கடா அவங்க மூஞ்செல்லாம் காணோம், கொத்தடிமைகளா எங்க போனீங்க? இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? சின்னையா அவர்களை, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை சுகாதாரத்துறை அமைச்சர் ஆக்கணும்னு கட்சிக்காரங்க அத்தனை பேரும் கட்சியை தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மத்திய அமைச்சரவை சாதிச்சிருக்கிறோம்.
தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டத்துல ஒரு முத்திரையை பதிச்சிருக்கிறோம். இரண்டாயிரத்தி நாலுல மிக அருமையான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, சுகாதாரத்துறை அமைச்சர் பதவி. இந்த அமைச்சர் பதவியை திறம்பட செயலாற்றுவதற்கு தகுதியுள்ள நபராக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்கிறாங்க. உங்களுடைய மகன் என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்திய தேசத்திற்கு சேவையாற்றக்கூடிய ஒரு பெருமகனார நீங்க மத்திய அமைச்சர் ஆகக்கூடாதுன்னு தடுக்க கூடாதுன்னு ஐயா கிட்ட அழுத்தம் கொடுத்து அன்னைக்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக ஆகுனாங்க. மிகப்பெரிய பொறுப்போடு மிகப்பெரிய சுமையோடு சுகாதாரத்துறை அமைச்சராக பதவியையும் ஏற்றுக்கொண்டார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அந்த ஐந்து ஆண்டுகள்ல உலக நாடுகள்ல எந்த ஒரு சுகாதாரத்துறை அமைச்சரும் செய்ய முடியாத சாதனைகளை செஞ்சாரு. இதுவரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் இந்திய தேசம் பெறவில்லை என்று அன்றைய பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் பாராட்டுகின்ற வகையில நடந்துகிட்டாரு. அப்துல் கலாம் இருந்து கிளின்டன்ல இருந்து அத்தனை பேரும் வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பாராட்டினாங்க. ஐநா அரங்க உலக நாட்டுகளுடைய சுகாதாரத்துறை அமைச்சருக்கெல்லாம் தலைமை பொறுப்பேற்று வழி நடத்தினாரு. இப்படியான சாதனைகள்லாம் அவர் பண்ணாரு. அதனால ஒரு சாதனை நாயகருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. உதயநிதி என்ன பண்ணாரு? என்ன உதயநிதி மட்டும் என்ன சாதாரணமாவா? விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவி சும்மாவா கொடுத்தாங்க? அவர் எவ்வளவு பெரிய சாதனை பண்ணாரு தெரியுமா? ஒரு பொக்கிஷத்தை தேடி கண்டுபிடிச்சு வந்தார் தெரியுமா? என்னடா கண்டுபிடிச்சு வந்தாரு அப்படின்னு கேட்டா, இந்த வடிவேலு படத்துல ஒரு காமெடி இருக்கும் பாருங்க, நாச்சியப்பன் பாத்திர கடையில ஒரு கோப்பன்ற மாதிரி ஒருத்தவங்க ஒரு கோப்பையை தூக்கிட்டு வந்துட்டான். அவன் யாரு என்னன்னு கூட தெரியாம இவன் வந்துட்டு இந்தியாவுக்காக உலக கோப்பை அணியில விளையாண்டுருக்கிறான்னு கூட்டு போயிட்டு அவனுக்கு வீடு கொடுத்து அவனுக்கு வேலை கொடுத்து முதலமைச்சர்கிட்ட கொடுத்து ஒரு போட்டோ எடுத்து வச்சு எவ்வளவு பெரிய பொக்கிஷத்தை கண்டுபிடிச்சாரு அவரு. அந்த உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் என்னங்க, அமெரிக்காவுடைய ஜனாதிபதி பதவியை கூட தரலாம் இல்ல அப்படின்னு கூட கொத்தடிமை கூணாலும் கூவுங்க, கொத்தடிமை கூணாலும் கூவுங்க. ஸ்டாலின் மு க ஸ்டாலின் எங்க போய் வச்சுக்க போறாரு? நீங்க என்ன அடுத்து இன்பநிதியை கொண்டு வந்துட்டு இளைஞர் செயலர் ஆக்குங்க. அதுக்கடுத்து இளைஞர் செயலர் மட்டும் என்ன, அடுத்த துணை முதலமைச்சர் ஆக்குங்க, அடுத்த முதலமைச்சர் ஆக்குங்க. எவன் கேட்க போறான்? எவன் எந்த நாய் கேட்க போகுது? ஒருத்தவனும் கேட்டுக்க மாட்டாங்க. எனக்கு உள்ளபடியாக நினைச்சா திமுக இருக்கிறவங்க நினைச்சா வேதனையா இருக்கு. அடுத்த ஒரு மாசத்துக்கு என்னென்ன முட்டு கொடுக்க போறீங்க, என்னென்ன முட்டு கொடுக்க போறீங்கன்னு தெரியல. நிறைய இந்த டீ கடையில உட்காந்து உட்காந்து இந்த புரளி பேசுற புறம்போக்கு பயிலுங்க இருப்பானுங்க. அவனுக்கு எந்த மாதிரி சொல்லுவானுங்க, ஐயா பதவிக்கே வரமாட்டான்னாரு, அவர் பையனை கொண்டு வந்துட்டாரு. அவர் நிரூபிச்சாரு. உதயநிதி ஸ்டாலின் என்ன நிரூபிச்சாரு, என்ன நிரூபிப்பாரு? துரைமுருகன் அவர்கள் வாயை திறந்தே கேட்டார், துணை முதலமைச்சர் கொடுத்தா வேண்டான்னு ஒருத்தன் சொல்லுவானா அப்படின்னே கேட்டுட்டாரு. ஆனா அவர் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா தெரியல. ஏதாவது கெட்ட பேர் வரும்னா ஒரு கருணை பார்வை கிடைக்குமான்றதும் புரியல.
அடுத்து இந்த டீ கடையில உட்காந்து சொல்லுவாங்க, ஆஹ் பாருங்க ஆஹ் டாக்டர் இன்னைக்கு அன்னைக்கு அம்பாசிடர்ல வந்தாரு, இன்னைக்கு பென்ஸ்ல போறாரு. ஒருத்தவர் யாரோ திருட்டு ரயில் ஏறி சென்னைக்கு போனாங்க, இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க, அந்த கேள்வி வராது. ஆசியா பெருங்கண்டத்துல பெரும் பணக்காரரா ஒட்டுமொத்த குடும்பமும் ஐம்பது வருஷத்துல எப்படி வளர்ந்துச்சு, அதுக்கு பதில் இருக்காது. ஆனா எழுபது வருஷத்துக்கு முன்னாடியே எம்பிபிஎஸ் பட்டம் படிச்ச ஒரு டாக்டர் இன்னைக்கு பொருளாதாரத்துல எப்படி இருந்திருப்பாங்க? ஐயா அவர்கள் மட்டும் அரசியலுக்கு வரலன்னா ஒரு புகழ்பெற்ற ஒரு மருத்துவராக, உலகம் இயக்கக்கூடிய ஒரு மருத்துவராக இருந்திருப்பாரு. இது ஒரு ஒரு சிம்பிளா வச்சுங்க, ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ இப்பயே டாக்டர் படிப்பு என்பது மிகப்பெரிய கனவா இருக்கு. அப்ப ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் மருத்துவர் ஆகிறாருன்னா, அவர் இந்த நேரத்துல அந்த மருத்துவ பணியை செஞ்சிருந்தாருன்னா அவர் எந்த அளவுக்கு பொருளாதாரத்துல மேம்பட்டு இருக்க முடியும்னு புத்தியே இல்லாத முட்டாப்பையில கூட தெரியும், புத்தி இல்லாத முட்டாப்பையில கூட தெரியும். அன்னைக்கு அம்பாசிடர்ல வந்தாரு, இன்னைக்கு டொயோட்டால வராருன்றாங்க. என்ன, அன்னைக்கு திருட்டு ரயில் ஏறி போனாரு, அன்னைக்கு திருட்டு ரயில் ஏறி போன கூட்டம் இன்னைக்கு கிட்டத்தட்ட அறுபது லட்சம் கோடி அந்த குடும்பம் ஒட்டுமொத்தமா சேர்த்து வச்சிருக்குன்னு சொல்றாங்க. அதை பத்தி கேட்கலாம், அதெல்லாம் நாங்க கேட்க மாட்டோம், நாங்க கொத்தடிமை இல்லை, நாங்க அதை எப்படி நாங்க கேட்போம், நாங்க கொத்தடிமை எப்படி அதெல்லாம் கேட்போம். ஆனா ஒருத்தர் டாக்டர் ஆனவர் பொருளாதாரத்துல மேம்படும். அட பாவிங்களா, இன்னைக்கு ஐயா இந்த ஸ்டெட்டஸ்கோப்பை மாட்டிக்கிட்டு ஸ்டெட்டஸ்கோப்பை மாட்டிக்கிட்டு மருத்துவம் தொட்டு இருந்தாருன்னா, மருத்துவத்தை தொட்டு இருந்தாருன்னா அவருடைய இன்னைக்கு பொருளாதார நிலைமை கிட்டத்தட்ட ஆறு மடங்கு ஐந்து மடங்கு உயர்ந்திருக்கும். ஆறு மடங்கு ஐந்து மடங்கு உயர்ந்திருக்கும். தான் போராட்ட வாழ்க்கையில பயணிக்கின்ற போது கூட தன்னுடைய மகனையும் மருத்துவராக்கினாரு. உங்களை மாதிரி ஆஹ் சினிமா ஃபீல்டுக்கு போ, ஒரு நாலு படத்தை ஏதாவது ஃபெயிலியர் படம் கொடுத்தாலும் பரவாயில்ல, பணம் கிடக்குது கொட்டி எடுத்துக்கலாம், உன் முகம் பதியணும், அதுக்கப்புறம் அரசியலுக்கு கொண்டு வந்துடலான்னு கொண்டு வரலையே, கொண்டு வரலையே. எண்பதுல வன்னியர் சங்கத்தை தொடங்கிட்டாரு. நம்ம அரசியல இறங்க போறோம், பையனை அதுக்கு ட்ரைன் அப் பண்ணணும் பண்ணலையே. நீ போய் மருத்துவம் படி, மக்களுக்கு சேவையாற்று, நான் அஞ்சு ரூபாய்க்கு வைத்தியம் பார்த்தேன், அதே மாதிரி நீ கிராமத்துல போய் வைத்தியம் பாரு அப்படின்னு தான் அனுப்புனாங்க. அனுப்பி பசுமை தாயகத்தை அமைப்பை பாரு, புகையிலைக்கு எதிராக போராடு அனுப்புனாங்களா இல்லையா? ரெண்டாயிரத்தி நாலுல ஐயா தடுத்த போதும் கூட அத்தனை தொண்டர்களும் சின்னையா அவர்களை மத்திய அமைச்சராக்கணும்னு கேட்டுக்கொண்டதற்கிணங்க மத்திய அமைச்சராக்கலாம். ஆனா டீ கடைக்கு டீ கடை இந்த கண்ட நாய்ங்க என்ன திரும்ப பேசிட்டு இருக்குங்க, இப்ப என்ன பதில் சொல்ல போகுதுங்க? ஆனா இதை இதை பத்தி எவனும் கேட்க மாட்டான். ஏன்னா திமுக அதுக்காகவே நாலு பேரை வளர்க்குறான், கோட்டர் கொடுத்து கோழி பிரியாணி கொடுத்து அதுக்காக மட்டுமே நாலு பேரை வளர்க்குறான். டீ கடைக்கு டீ கடை பொருளை பேசு.